அன்பு நண்பர்களே வணக்கம். உங்கள் நண்பன்கள் பொன்னரசு. இளநீரில் எப்படி வந்து வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு தந்திரமான வியாபாரம். மரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இளநீர். அதை வந்து மேலே இருக்கிற இதை மட்டும் வெட்டுறாங்க, மிஷினில் போடுறாங்க, ஆன் பண்ணுறாங்க. அடியில் இருக்கிற பட்டை மட்டும் பாருங்கள், வேகமாக சுற்றிட்டு அப்படியே ஒரு அழகான ஷேப்பு கொண்டு வந்தது. இதுதாங்க வியாபாரத்தின் தந்திரம். மேலே இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணுறாங்க. அப்படியே எடுத்து என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஒரு சீல் அங்கே அடித்து அதில் போடுறாரு. நம்பர் 22ன்னு வந்துருச்சுங்களா, அதில் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ட்ராலியில் அப்படியே அந்த தேங்காயை பிரித்த தேங்காயை வந்து அதில் போகுது. தண்ணியில் போய் விழுது. இன்னும் நல்லா சுத்தமாகுது, கூலிங் ஆகுது அந்த தண்ணியில். அதுக்கப்புறம் மேலே பேக்கிங்லாம் மேலே அந்த ஹோல்ஸ் போட்டு அந்த பச்சை கலர், அதுக்கப்புறம் இந்த கேரி பேக்லாம் சுற்றி எல்லாம் ஃபுல்லாக வந்து டைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் அட்ராக்டிவ் அந்த வியாபார தந்திரம். பேக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக்கிங் சிஸ்டம் க்ரீன் கலரில் எப்படி பேக்கிங் ஆகுது பாருங்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த டேட், மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே போட்டு அந்த கம்ப்ரஸ் பண்ணி ஒவ்வொன்றா வந்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. வியாபார யுக்தியில் உலக சாம்ராஜ்யத்தில் இந்த மாதிரி ஒரு மதிப்பு கூட்டல், இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம், இந்த மாதிரி பேக்கிங் பண்ணும்போது தான் நம்மளுடைய வியாபாரம், இந்த தேங்காய் வியாபாரமே அனல் பறக்கும். இதுதான் மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். இது போன்ற செயல்களை நாம் செய்ய வேண்டும் தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அதிலே போட்டுருச்சு எப்படி எடுக்கணும், 2 ப்ரெஸ் 3 இன்சர்ட்ஸ். இதை செய்யும்போது அது வந்து நம்ம ஸ்ட்ரா போட்டு அந்த இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வந்து குடிச்சிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் உண்மையாக இருக்குமா இல்லை என்னவோ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூட அதை நீங்கள் என்ன பண்ணலாம், கத்தியால் எடுத்து கூட அதை நீங்கள் வந்து கத்தியால் வெட்டி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். உண்மையிலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எப்படி இருக்குது பாருங்கள் பேக்கிங் சிஸ்டத்தில் இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு. சாதா ஒரு இளநீ எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க உலக ஏற்றுமதிக்காக, பல்வேறு நாட்டுக்காக ஒரு அட்ராக்டிவ், ஒரு ஈர்ப்பை கொண்டு வருவது தான் ஒரு முதல் முயற்சின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாவற்றையும் நாம் மாற்றம் செய்வோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்றி.